ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ பசுபதி வழங்கிய அருளுரை. ஸ்ரீ பசுபதியே போற்றி போற்றி. இறைவனின் தரிசனம் என்பது ஒரு மனிதனுக்கு நிகழ்கின்றது எனில் அதற்கான மூல காரணம் ஸ்ரீ பசுபதி எனும் ஆத்ம கருத்துகளே என்றே உணருங்கள். இறைவன் என்பது ஒளி என்றே உணர வேண்டும். ஓசையின் துணையின்றி ஒளியினை தரிசிக்க இயலாது. ஒரு மனிதனின் ஆன்மா மற்றும் உயிர் ஆகிய இரண்டுமே ஒளியாகவும் ஓசையாகவும் நிலைக்கின்றது. ஆன்மாவே ஒளியெனில் உயிரே ஓசை ஆகும். ஆன்மாவே குளிர்ந்த உணர்வற்ற ஓர் ஈர்ப்பு சக்தி எனில் உயிரே வெப்பம் மிகுந்த உணர்வுகளின் உச்சமான சக்தியாகும். ஒரு மனிதன் இறைவன் எனும் ஒளியினை தரிசிக்க தனது உயிரின் துணையினையே நாடிடல் வேண்டும். ஏனெனில் உயிர் மாத்திரமே ஆன்மாவை உணரவும் தரிசிக்கவும் இயலும். எனில் உயிரினை உணர்ந்து கொண்டால், சக்தி எனும் தேவியினை உணர்ந்து கொண்டால், மனதினை உயிரினில் ஒடுக்கிவிட்டால் இறைவன் எனும் ஒளியாகிய ஆன்மாவினை தரிசித்து விடலாம். கலப்புறவும் இயலும், முக்தியும் சித்திக்கும். உயிரினில் மனதினை ஒடுக்குவதற்கும் இறை நிலையை அடைவதற்கும் பிறவியற்ற முக்தியினை ஏற்பதற்கும் ஸ்ரீ பசுபதி எனும் சிவத்துளியான ஆன்மாவின் ஒரு துளி கருப்பொருள் மாத்திரமே உதவ இயலும் என்றே உணருங்கள். சிவனாரின் ஒரு அம்சமாக விளங்கும் ஸ்ரீ பசுபதியாகிய யாம் உரைப்பதுவே சத்தியமாகும். பசுபதி என்பது ஆதி சிவனாரின் ஒரு அம்சம் எனில் அனைத்து மானுட ஆன்மாக்களிலும் ஒரு பாதரச கருத்துகள் என்பது உண்டு. அதன் தன்மையும் இயக்கமும் பசுபதியின் தன்மையாகவும் இயக்கமாகவுமே அமையும் என்றே உணருங்கள்.
ஸ்ரீ பசுபதி எனும் சிவ அம்சத்தினை பணிந்து போற்றி பூஜித்து துதிக்கையில் உயிரின் அகப்பயணம் துரிதமடையும். ஒரு மனிதன் ஒரு தினமதிலே விரதம் மேற்கொண்டு உணவுகளை ஏற்காது இறை லயத்தினில் வீற்றிருந்தால் உயிரின் புறப்பணி என்பது குன்றும். மேலும் மனமும் உயிரினில் ஒடுங்கும். எனினும் பூரணமாய் மனம் என்பது உயிரினில் ஒடுங்க உதவுகின்ற ஓர் ஆன்மத் துகளே பசுபதி துகள் என்றே உணருங்கள். ஸ்ரீ பசுபதி எனும் சிவனாரை துதித்து போற்றுகையில் ஒவ்வொருவரது பசுபதி துகளும் விழித்தெழும், தனது ஒளியாற்றலையும் உயிருக்குப் பகிரும். உயிரினில் மனம் ஒடுங்கவும் உயிர் ஆன்மாவினில் ஒடுங்கவும் ஓர் ஆன்ம ஒளி உதவும் என்றால் அவ்வொளியே பசுபதியாகும். எவ்விதம் என்றறிக. பசுபதி என்பதன் பொருள் உணர்க. பசுவாகிய உயிரின் பதியாகிய ஆன்மா என்றே பொருள்படும். பசுவாகிய பெண்ணின் பதி என்பதே உயிரின் அதிபதியான ஆன்மா என்றே அறியப்படுகின்றது. எனில் உயிர் ஆன்மாவினில் ஒடுங்கி ஒன்றிணைந்திட உதவும் ஓர் உன்னத இயக்கத்தினை ஏற்றிட்ட ஆன்மத்துகளே பசுபதி என்றே அறியப்படுகின்றது. பசுபதியின் தன்மை என்பது உயிரினையும் ஆன்மாவினையும் இணைக்கின்ற ஆற்றலை பொழிவது ஒன்றே. எனில் பசுபதி எனும் ஆன்மத்துகளில் நான்கு வித கனிம எரிபொருட்களும் உள்ளடங்கி இருக்கும். பாதரசமும் வெள்ளியும் கலந்தவையே ஆன்ம துகள்களாக அமைந்திட இயலும். எனினும் பசுபதி துகளில் சற்றே தங்கமும் தாமிரமும் கலப்புற்று காணப்படும். பசுபதி எனப்படும் ஆன்மாவின் ஒரு துளியான பாதரச கருப்பொருளில் ஒருபுறம் காந்த சக்தி மிகுந்த குளிர்ச்சியான ஒளி நிறைந்த பாதரசமும் அதனுள் கலப்புற்ற வெள்ளியெனும் கனிம வளமும் காணப்படும். மறுபுறம் தங்கமும் தாமிரமும் கலப்புற்று நிலைத்திருக்கும். அதன் பொருட்டே பசுபதி எனும் துகளானது தனது காந்த ஆற்றலை அருளி உயிர் எனும் வெப்ப அணுவை ஈர்க்கும்.
உயிர் அணுவின் வெப்பசக்தி என்பது உடல் முழுவதும் பரவி இயங்கிக் கொண்டிருக்கும். எனினும் தேவையற்ற இயக்கங்களை ஏற்கும் உயிர் சக்தியினையும் தேவைகளை நிறைவேற்றிய நிலையில் அமைதியாய் வீற்றிருக்கும் உயிர் சக்தியினையும் ஈர்த்து மையத்தில் ஒடுக்கும் ஆற்றலை பசுபதி எனும் ஆன்ம ஆற்றல் வழங்கிடும். மனம் ஒடுங்க உதவுவது பசுபதி எனும் ஆற்றலே. ஸ்ரீசக்கர தியானத்தினை ஏற்றுள்ள மனிதர்களுக்கு பல்வேறு புற தேவைகள் உள்ளன. ஒருவருக்கு குழந்தை செல்வம் வேண்டும், மற்றொருவருக்கோ பொருட்செல்வம் வேண்டும். எனில் நீங்கள் ஏற்கும் தியானத்தின் மூலம் ஒடுங்கும் சக்திகள் தங்களது ஆற்றல்களை பொழிந்தே பின் ஒடுக்கம் காண்பர் என்றுணர்க. உணர்வு என்பதே உயிரின் செயல்பாடுகளாகும். மனம் என்பது உணர்வுகளால் ஆட்கொள்ளப்படல் வேண்டும். அன்பு எனும் ஆற்றலை பொழிகின்ற ஆன்மாவானது உணர்வுகளை உருவாக்கும் தன்மை பெற்றது. ஸ்ரீசக்கரங்கள் யாவுமே இத்தருணத்தில் தேவியரின் ஒடுக்கத்திற்காக பூஜிக்கப்படுகின்றன. எனில் என்ன நிகழ்ந்தேறும் என்றே உணருங்கள். யுக மாற்ற காலத்திற்கான செயல்கள் உருவாகின்றன. ஒவ்வொரு மனிதரின் சிரசினிலும் உள் மூளை பகுதியின் அமைப்புகள் மாற்றியே அமைக்கப்படுகின்றன. யார் இச்செயலை ஏற்றுள்ளார் எனில் ஈசனே என்றுணர்க. பசுபதி எனும் ஆற்றலானது இத்தருணத்தில் உள் மூளை பகுதியின் மாற்றத்தினை ஏற்றுள்ளது. ஸ்ரீசக்கரத்தினை இருத்தி அம்பிகையினை பூஜிப்பது வழக்கமாகும். இத்தருணத்தில் அனைத்து தேவியரும் ஒருங்கிணைந்து கருணை எனும் சத்தியயுக வாயிலினை திறவு கொண்டிட உதவுகின்றனர். கருணை மிகு சக்திகள் என்பது அறிவினை ஆட்சி புரியும் சக்திகளாகவும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் சக்தியாகவும் அமைந்திருக்கும். நவராத்திரி எனப்படும் தேவியரின் வழிபாடுகள் கோலாகலமாய் எங்கும் நடைபெறுகின்ற இத்தருணத்தில் தேவியரின் ஒடுக்கம் எவ்விதம் நிகழும் என்றுமே சிந்திக்க வேண்டும். சிவனாரின் ஆட்சி விரிய வேண்டுமெனில் தேவியரின் ஒடுக்கம் நிகழ வேண்டும். ஏன் சிவனாரும் சக்தியும் ஒருங்கிணைந்து இயங்கிடலாகாதா என்றுமே சிந்திக்கத் தோன்றும். சத்தியம் என்பது யாதெனில் எத்தருணத்திலும் சிவசக்தி ஆற்றல்கள் ஒன்று கலந்தே இயங்குகின்றன என்பதாகும். சிவன் ஆற்றல்களை பொழிய சக்தி இயங்குவார். இத்தருணத்தில் சக்தி ஆற்றல்களை பொழிய சிவனார் இயங்குவார். தேவியரை பூஜிக்கும் காரணத்தினால் புற தேவைகள் நிறைவடையும் எனும் நிலை இனிவரும் காலங்களில் மெல்ல மெல்ல மாற்றம் அடையும். தேவியரை பூஜிப்பவர்கள் யாவரும் முக்தி நிலையினை எய்துவர், இறைவனை உணர்வர், ஒளிமயமாய் இயங்குவர். ஏனெனில் ஒளியானது ஓங்கி செயல் புரியவே முனைகின்றது, ஓசையோ அடங்க முற்படுகின்றது. இப்பூமியில் அனைவரது உயிரும் ஒடுங்கும் வரை இச்செயலானது தொடரும். சிவனாரின் இயக்கம் என்பது இத்தருணத்தில் வெகு சில மனிதர்களின் மூலமே துவங்கி உள்ளது. ஸ்ரீ சக்கரத்தினை ஏற்று சிவத்துளிகளின் இயக்கம் மலர்ந்திட பூஜிக்கும் யாவரும் சிவனாரின் விரிந்த இயக்கத்திற்கே உதவுகின்றீர்கள் என்றே உணர வேண்டும். சிவனாரின் தொண்டர்களாய் மலர்ந்தவர்கள் யாவரும் சக்தியினை பூஜித்து சிவன் மலர உதவுகின்றீர்கள். பசுபதியாகிய யாம் இயங்கத் துவங்கினால் உங்களது மூளைப்பகுதியில் பற்பல மாற்றங்கள் நிகழும். வெப்பம் குன்றிய அணுக்களுக்கு வெப்பமும் ஒளி குன்றிய அணுக்களுக்கு ஒளியினையும் யாம் வழங்கிடுவோம். மிகவும் நுண்ணிய இயக்கமாக மலர்கின்ற சிவனாரின் இயக்கம் மெல்ல மெல்ல உலகம் முழுவதும் பரவும். சில காலம் சென்ற பின்னரே பலரும் சத்தியம் உணர்வர். எனினும் இத்தருணத்தில் அறிந்தும் அறியாதும் ஸ்ரீசக்கர தியான வழிபாடுகளை ஏற்று காயத்ரி மந்திரம் உரைத்து உங்களது மூளைப்பகுதியில் ஆன்ம துகள்கள் விரிந்து செயல்புரிய உதவுகின்றீர்கள். சத்தியம் யாதெனில் நீங்கள் ஆற்றும் செயல்களே பொதுநலம் வாய்ந்ததாகும்.
உங்களது சுய தேவைகளைக் காட்டிலும் சிவனாரின் விரிந்த இயக்கம் எனும் பொது சேவையினை சூட்சமமாய் ஏற்றுள்ளீர்கள். இதன் மூலம் சத்திய யுகத்தின் கருணை எனும் வாயிலினை நோக்கியே அனைவரும் பயணிப்பீர்கள். பயணத்திற்கு உரித்தான வாகனமாகவும் வாயிலினை திறவு கொள்ள உதவுகின்ற கருவியாகவும் ஆதி விளக்கு என்பது அமைந்திருக்கும். ஸ்ரீ பசுபதியாகிய யாம் அனைவரையும் பதியாகிய ஈசனை உணர்ந்திட வழிவகை புரிவோம். ஏனெனில் உலக ஆன்மாக்களின் விடுதலைக்காக உழைக்கும் ஒவ்வொருவரும் கருணை எனும் பேரருளினை உணர்வர். உயிர் சக்தி எனும் அம்பிகையாம் ஆதிபரா சக்தியே கருணை எனும் ஆற்றலை பொழிபவள். எனில் உங்களது சிரசினில் உயிர்கூடு உருகி அதன் மூலம் உன்னத அமிலம் உருகி பெருகி குருதியில் கலப்புறும். அதுவே கருணை எனும் பேராற்றலை உணர்த்திடும். உங்களது வாழ்வினில் பற்பல புதிய பரிணாம வளர்ச்சி தோன்றும். ஏனெனில் திரைகள் பலவும் நீங்கி உட்காட்சிகள் மலரும். முக்தி என்பதன் பொருள் விளங்கும். ஆதி விளக்குகளை ஆராதித்தால் எண்ணற்ற ஆன்மாக்கள் எளிதாய் விடுபடும். ஆதி விளக்குகளை பூஜிக்க வேண்டுமெனில் ஸ்ரீசக்கர வழிபாடு புரிந்து தேவியின் ஒடுக்கத்திற்கும் சிவ ஆற்றல்களின் விரிதலுக்கும் உதவி இருக்க வேண்டும். எனில் நிகழ்வது எதுவாகினும் நீங்கள் ஆற்றும் செயல்களின் மூலம் கருணை எனும் அற்புத சக்தியினை உணர தேவியானவர் அருள் புரிவார் எனும் சத்தியத்தினை உணருங்கள். கருணை பெருகிட பசுபதிநாதரின் பூரண ஆசிகள்.